ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனம். கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே, அவனுடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாயிருந்தான். ஆம் தேவஜனமே, லாசருவனுடைய காரியத்தை வியாதியாய் இருந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவன் இறந்த பிறகு நான்கு நாளாகி கர்த்தர் அவனை உயிரோடு எழுப்பினார் என்றால் மரியாளுடைய அர்ப்பணிப்பே காரணமாயிருக்கிறது. மரியாள் என்ன செய்தாள்? நலதம் என்னும் தைலத்தை இதோ இயேசுவின் பாதத்தில் ஊற்றி அதை கழுவி தலைமயிரால் துடைத்தவளாய் இருக்கிறாள். ஆம் தேவஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நம்முடைய குடும்பத்திலே ஒருவர் அவர்களை அர்ப்பணிக்கிற பொழுது நாலு நாள் ஆன நாறிப்போன சரீரமாய் இருந்தாலும் கூட கர்த்தர் உயிரோடு எழுப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய தேவன் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். லாசரு உயிரோடு எழும்புவதற்கு கர்த்தர் அந்த பட்டணத்திற்கு வருவதற்கும் லாசருவை உயிரோடு எழுப்புவதற்கும் காரணமாய் இருந்தவர் இந்த மரியாளே. மரியாளுடைய அர்ப்பணிப்பை பாருங்கள். அவளை அநேகர் பாவி என்று சொல்லி சொன்னாலும் கூட அவள் கர்த்தருடைய பாதத்தில் நறுமண தைலத்தை, நலதம் என்றும் தைலத்தை ஊற்ற அவள் என்ன செய்யவில்லை, தடை செய்யவே இல்லை. மனிதர்கள் பேச்சை கண்டு அவள் கலங்கவே இல்லை. இதோ அவருடைய பாதத்தை தொட்டு நான் பாவியாய் இருக்கிறேன் என்று சொல்லி கண்ணீர் சிந்துவதற்கும் அவள் என்ன செய்யவில்லை, இதோ மற்றவர்களை பார்க்கவில்லை. ஆம் தேவஜனமே, உங்களுடைய அர்ப்பணிப்பே உங்கள் வீட்டிலே சுக வாழ்வை தருகிறதா இருக்கிறது. உங்களுடைய இருதயத்தினுடைய காரியங்களை, பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிற பொழுது இரக்கத்தை கொடுக்கிறவர் தேவனாகிய கர்த்தர் என்று நாம் வாசிக்கிறோமே. அதே போலதான் இந்த நலதம் தைலத்தை ஊற்றி தன் இருதயத்தை இயேசுவின் பாதத்தில் ஊற்றின அந்த மரியாளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதத்தை நிகழ்த்தினார் என்றால், அதிசயத்தை நிகழ்த்தினார் என்றால், உங்கள் வாழ்க்கையிலும் அவர் அற்புத அதிசயங்களை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து வருகிற போராட்டங்கள், மற்றவர்களால் இதோ பேசப்படுகிற வார்த்தைகள், குத்தப்படுகிற காரியங்கள், நாறிப்போன காரியங்களை கர்த்தர் மாற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அதற்கு தேவை என்ன தெரியுமா? மரியாளுடைய அர்ப்பணிப்பை போல உங்களுடைய அர்ப்பணிப்பும் இருக்க வேண்டும். இந்த நாற்பது நாள் உபவாசத்திலே உங்கள் இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். உங்கள் இருதயத்தை கிழித்து உபவாசம் இருங்கள் தேவஜனமே. உங்கள் இருதயம் நாற்பது நாள் மாத்திரம் தேவ சமூகத்தை நோக்கி இருக்கிறதா அல்ல, நீங்கள் ஆயுள் முழுவதும் தேவனை நோக்கி இருக்கிற பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையிலே நிரந்தரமான அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். மரியாளுடைய அர்ப்பணிப்பை பாருங்கள். உங்களுடைய அர்ப்பணிப்பு உங்கள் வீட்டிலே அதிசயத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. இதோ அர்ப்பணியுங்கள், அதிசயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மரியாளை போல நாங்களும் அர்ப்பணித்து எங்கள் இருதயத்தை ஊற்றி மற்றவர்களுடைய பேச்சை கேட்காதபடிக்கு உம்மை நோக்கி நாங்கள் பார்த்து அதிசயங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.